வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திங்கள்கிழமை மே மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் 7ஆம் தேதி. இன்றைய நாள் பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்ட காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் 5:54க்கு. இன்றைய திதி மாலை 4:40 வரை துவாதசி, பின் திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 4:09 வரை அஸ்தம் நட்சத்திரம், பின் சித்திரை நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 4:09 வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் நட்சத்திரத்திற்கு. கோச்சார கிரகநிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன் குரு சுக்கிரன், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பதின் மூலம் மன அமைதி கிடைக்கும். நெருக்கமானவர்களிடத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பழைய சிக்கல்கள் குறையும். பணி நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் யோகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு எதிலும் உணர்வுபூர்வமாக செயல்படுவீர்கள். மனதில் வித்தியாசமான சிந்தனைகள் உண்டாகும். எதிர்பாராத சில செயல்களின் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் பெருமை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். அரசு தொடர்பான செயல்களில் அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் இடமாற்றம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். உடனிருப்பவர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு சகோதர வகையில் நன்மை உண்டாகும். வேலையாட்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மனதில் புது தன்னம்பிக்கை உண்டாகும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை உருவாக்குவீர்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் மதிப்பு உயரும். சொத்து பிரச்சனைகளுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். இன்றைய நாள் சோதனை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். வியாபார அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நல்லது. கல்வியில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு கிடைக்கும். சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். இன்றைய நாள் சோதனை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு சந்தேக உணர்வுகளால் குழப்பம் உண்டாகும். கமிஷன் சார்ந்த விஷயங்களில் சூழ்நிலை அறிந்து முடிவெடுப்பது நல்லது. பங்கு சந்தையில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. சந்தேக உணர்வுகளை குறைத்து கொள்வது இன்னல்களை குறைக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் இன்னல்கள் குறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உடலில் ஒரு விதமான அசதி ஏற்படும். வியாபாரத்தில் கனிவான பேச்சுக்கள் உங்கள் நன்மதிப்பை ஏற்படுத்தும். அலுவலகத்தில் பணிகள் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. வெளி உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. குழந்தைகளை அரவணைத்து செல்வது நல்லது. வாகன பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறவுகளின் வழியில் சாதகமான அமைப்பு உண்டாகும். வெளியூரில் இருந்து எதிர்பாராத செய்தி கிடைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட விதத்தில் தீர்வு காண்பீர்கள். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். எதிலும் மனமகிழ்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். இன்றைய நாள் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்திருந்த உதவி சாதகமாக இருக்கும். அணுகுமுறையில் சில மாற்றம் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் நடக்கும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உங்களுடைய சிந்தனையில் தெளிவு கிடைக்கும். இன்றைய நாள் நிம்மதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு புதிய விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பிடிவாத போக்கினை குறைத்து கொள்வது நல்லது. அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். தந்தை வழியில் ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு எதிலும் அவசரமின்றி செயல்படுவது நல்லது. சிலரின் சந்திப்புகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். மனதில் தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் பொறுமையை கையாளுவது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் அலைச்சல்கள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய துறையில் ஆர்வம் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.